கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே இந்த 2024வது ஆண்டின் கடைசி ஆராதனையிலே பங்கு பெறும்படியாக கர்த்தர் கொடுத்த மகாபெரிய இரக்கத்திற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த பழைய வருட ஆராதனையிலே குடும்பமாக கலந்து கொள்ளும்படியாகவும் புது வருடத்திலே பிரவேசிக்கும்படியாகவும் தேவனுடைய சமூகத்திலே காணப்பட்டு பிரவேசிக்கும்படியாக கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வருடம் முழுவதுமாக அடியார்களை பாதுகாத்தார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். எவ்வளவோ பலவீனங்கள், ஊழியத்து நிமித்தமாக பலவீனங்கள், சோர்வுகள் உண்டான போதிலும் அவருடைய கிருபை அடியார்களை இம்மட்டுமாய் தாங்கினது. அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். குறைவுகளை மாற்றினார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஊழியத்தை செய்யும்படியாக கர்த்தர் கிருபை தந்தார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அநேகருக்கு சுவிசேஷம் அறிவிக்கும்படியாக கர்த்தர் கிருபை தந்தார். இயேசுவை குறித்து சொல்லும்படியாகவும் கிருபை தந்தார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். குறிப்பாக போக்கிலும் வரத்திலும் அவருடைய கிருபை கூட இருந்தது. நாம் வாசிக்கிறோம், நம்ம நிறைய இடத்துல நாம் பார்க்கிறோம், விபத்துகள், சடிதியிலே மரணங்கள் நம்ம தினந்தோறும் படிக்கிறோம். ஆனாலும் அவருடைய கிருபை நம்ம எல்லாரையும் இந்த 2024வது ஆண்டு, அதாவது ஆரம்பம் முதல் இது நாள் வரை கர்த்தர் நம்மை பாதுகாத்த கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே இந்த பழைய வருட ஆராதனையுடைய செய்தியை இந்த நாட்களிலே கர்த்தர் கொடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை தந்தார். நாம் எல்லாரும் தியானித்து நம்முடைய ஆத்துமாவிற்கு பிரயோஜனப்படுத்திக் கொள்வோமாக. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது வசனம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது வசனம். பிலிப்பியர் 4:19.
என் தேவன் தம்முடைய ஐசுவரியத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பாருங்க, இந்த வருடத்தில் உண்டான நம்முடைய குறைவுகளை இந்த நாட்களிலே கிறிஸ்துவானவர் நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. நிவிர்த்தி செய்வார், அந்த குறைவுகளை மாற்றுவார். அநேக குறைவுகள் இந்த வருடத்திலே ஏற்பட்டிருக்கலாம். சொல்லி முடியாத வியாகுலங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாயிருக்கலாம்.
வேதனைகள் உண்டாயிருக்கலாம். அநேக நாட்கள் நம்முடைய நாம் தனிமையிலே இருந்து அழுது புலம்பி இருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே நம்முடைய குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் நம்முடைய குறைவுகளை மாற்றுவார். இந்த வருடம் முழுவதுமாக ஆசீர்வாதங்களை நாம் பெற்றிருந்தாலும் அதை விட அதிகமாக அந்த ஆசீர்வாத குறைவுகள் உண்டாயிருந்தால் இந்த நாட்களிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. குறைவுகள் பாருங்க, குறைவுகள் எதனால நாம குறைபடுகிறோம், எதனால நாம வியாகுலப்படுகிறோம் பாருங்க, எதனால துக்கம், எதனால வேதனை நம்மிடத்துல, அதாவது நம்முடைய குடும்பத்துல குறைவுகள். குறைவுகள் என்றால் நடத்த முடியாதபடி, குடும்பத்தை நடத்த முடியாதபடி அல்லது நிம்மதி இல்லாதபடி காணப்படும் போது குறைவுகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த வருடத்துல அதாவது அநேக குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே அதை நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. இந்த குறைவுகளோடு நாம புதிய ஆண்டுக்குள் பிரவேசியாதபடிக்கு அந்த குறைவுகளை மாற்றி புதிய ஆண்டுக்குள்ள நாம பிரவேசிக்கும்படியாக இந்த நாட்கள்ல கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. என்னென்ன குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம் பாருங்க. எப்படி தேவன் நிறைவாக்கினார். என்னென்ன குறைவுகள், அநேக குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம் பாருங்க. ஒண்ணு, முதல் காரியம் நெகேமியா 8வது அதிகாரம் 10வது வசனம். நெகேமியா 8:10. நெகேமியா 8:10 படிக்கலாம். நெகேமியா 8வது அதிகாரம் 10வது வசனம் படிங்க யாராவது. நெகேமியா 8:10.
அவர்கள் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொடுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பண்டுகளை அனுப்புங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம்.
ஆ ஆ
கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்றார்.
ஆ இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள். அதாவது விசாரப்பட வேண்டாம், அதாவது கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். பாருங்க என்னென்ன குறைவுகள், அதாவது விசாரங்கள், அதாவது வியாகுலங்கள்.
இந்த வருடத்துல நமக்கு அநேக வியாகுலங்கள் ஏற்பட்டிருக்கிற வாய்ப்பு உண்டு. எதிரிகள் என்ன செய்து விடுவார்கள் என்ற, அதாவது சத்துருக்கள் என்ன செய்து விடுவார்கள் என்ற மனக்கவலையினால் உண்டான வியாகுலங்கள். இந்த வியாகுலங்கள் எப்படின்னா, அந்த வியாகுலங்கள் வரும்போது மரணத்துக்கு ஏதுவான துக்கம், அதாவது துக்கம் வேற, கவலை வேற. ஆனா வியாகுலங்கள் என்னன்னா, அதாவது அதையும் தாண்டி, அதாவது மரணத்திற்கு ஏதுவான ஒரு துக்கம். விசாரப்பட வேண்டாம். இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் வியாகுலங்களை மாற்றி புத்தாண்டுக்குள் மகிழ்ச்சியோடு, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது, மகிழ்ச்சியோடு பிரவேசிக்கும்படியாக கர்த்தர் இந்த நாளிலே கிருபை செய்வார். ஹல்லேலூயா. பாருங்க, இயேசுவுக்கு உண்டான வியாகுலம் பாருங்க, மரணத்திற்கு ஏதுவான அந்த துக்கம். இந்த நாட்கள்ல அநேகர் பாருங்க, அந்த துக்கத்தினால அநேகர் மரணத்துல கொண்டு போய் முடிந்து விடும். துக்கம் அதிகமாயிருச்சுன்னா அந்த துக்கத்தோடு கூட நாம இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒரு செய்து கொள்வார்கள். அப்ப அப்படிப்பட்ட அதாவது கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, விசாரப்பட வேண்டாம், நீங்க வியாகுலப்பட வேண்டாம். இதனால எல்லாவற்றையும் இந்த வருடத்துல அநேக வியாகுலங்கள் ஏற்பட்டு இருக்கலாம், அநேக காரியங்கள் நிமித்தமாக. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வியாகுலங்கள். ஒவ்வொருவருக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம், ஒவ்வொருக்கு பலவீனங்கள் இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கு அதாவது வேலை அதுல பிரச்சனை இருக்கலாம், படிப்புல அதுல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இந்த வியாகுலத்தோடு கூட நாம புத்தாண்டுக்குள் பிரவேசிக்க கூடாது. அதனால கர்த்தர் என்ன சொல்லுகிறார், இந்த வியாகுலங்கள் விசாரப்பட வேண்டாம், இந்த வியாகுலங்கள் மாற்றி மகிழ்ச்சியாக, இதுவரை உங்களிடத்துல வியாகுலங்கள் இருந்திருந்தால் அது எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே மாற்றி மகிழ்ச்சியாக இந்த புத்தாண்டுக்குள் பிரவேசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அது கர்த்தர் மாற்றுவார், கர்த்தர் மகிழ்ச்சியை தருவார். நம்மளுடைய கையில ஒன்றும் இல்ல. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது உங்களுடைய பலன். நீங்க மகிழ்ச்சியா இருக்கும் போது அந்த வியாகுலங்கள் மாற்றி கர்த்தர் பலனை தருவார். ஹல்லேலூயா. நாம் பலத்தோடு கூட நாம புத்தாண்டுக்குள் பிரவேசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. பலவீனத்தோடு அல்ல, வியாகுலத்தோடு அல்ல, விசாரத்தோடு அல்ல, குறைவுகளோடு அல்ல.
நாம குறைவுகளையும் வியாகுலங்களையும் பலவீனங்களையும் வைத்துக் கொண்டு நாம புத்தாண்டுக்குள் பிரவேசித்தால் அவ பாருங்க, அந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும்? ஒரு நாள் மகிழ்ச்சியா இருக்கும், 2 நாள் மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா திருப்பி மறுபடியுமாக 25வது ஆண்டு முடியும், திருப்பி 26வது ஆண்டு வரும். அப்ப நாம என்ன செய்ய வேண்டும் என்றால், பிரவேசிக்கும் போது எல்லாவற்றையும் வைத்து விட வேண்டும். அந்த பழைய வருடத்துல எல்லாவற்றையும் வைத்து விட வேண்டும். கவலைகள், கஷ்டங்கள், வியாகுலங்கள், குறைவுகள் அதோடு கூட பிரவேசிக்க கூடாது. அதை அதாவது இறைவன் விரும்ப மாட்டார். நீங்க வியாகுலத்தோடு, நீங்கள் குறைவுகளோடு நீங்க பிரவேசிக்க கூடாது. அதை இறைவன் விரும்புவதில்லை. மாறாக மகிழ்ச்சியோடு கூட புத்தாண்டு, பலத்தோடு கூட புத்தாண்டுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சங்கீதம் 16வது சங்கீதம் 16:11. இரண்டாவது காரியம் பாருங்க, சங்கீதம் 16:11.
ஜீவமானத்தை எனக்கு தெரியப்படுத்துகிறேன். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும்.
உம்முடைய வலது பாரிசத்தில், அதாவது உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. பாருங்க, இரண்டாவது காரியம் பாருங்க, பரிபூர்ண ஆனந்தம், நித்திய பேரின்பத்தை இந்த நாட்களிலே தேவன் கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த நாளில பரிபூர்ண ஆனந்தம், நித்திய பேரின்பம். நித்திய பேரின்பம் என்றால் அதாவது அந்த பேரின்பத்துக்கு அளவே கிடையாது. எவ்வளவு கவலைகள், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த வருடத்துல உங்க இடத்துல மகிழ்ச்சிக்கு பதிலாக துக்கங்கள் இருந்திருந்தால், பேரின்ப நித்திய பேரின்பத்துக்கு பதிலாக நித்தியமான கவலைகள் இருந்திருந்தால் இந்த நாட்களிலே அதை மாற்றிக் கொள்வோமாக. ஹல்லேலூயா. பரிபூர்ண ஆனந்தத்தையும் நித்திய பேரின்பத்தையும் கர்த்தர் இந்த நாளிலே கொடுப்பார். ஹல்லேலூயா. நமக்கு உண்டு, அதோடு கூட நாம பிரவேசிக்க வேண்டும். அந்த பரிபூர்ண ஆனந்தமும் நித்திய பேரின்பமும் எதனால் நமக்கு கிடைக்கும் என்று பாருங்க. சங்கீதம் 16:1.
தேவனே, என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி.
என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். பாருங்க, என்னை காப்பாற்றும். இந்த வருடம் முழுவதுமாக கர்த்தர் நம்மை காப்பாற்றி போஷித்து பராமரித்தபடியால் இந்த நாளில் தேவன் நமக்கு பரிபூர்ண ஆனந்தத்தையும் நித்திய பேரின்பத்தையும் கொடுத்திருக்கிறார். பாருங்க, இந்த நாள்ல நமக்கு பரிபூர்ண ஆனந்தம், நித்திய பேரின்பம் இல்லை என்றால் நாம இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருப்போமா சொல்லுங்க? துக்கத்தோடு இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போம்? நம்ம வீட்டுல இருந்திருப்போம்.
கர்த்தர் ஆனந்தத்தையும் நித்திய பேரின்பத்தையும் கொடுத்தபடியால் நாம தேவனுடைய ஆலயத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். பாருங்க, தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். இந்த வருடம் முழுவதுமாக நம்மை காப்பாற்றினபடியால், ஹல்லேலூயா, போஷித்து பராமரித்தபடியால் இந்த நாட்கள்ல நமக்கு ஆனந்தத்தையும் நித்திய பேரின்பத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதோடு கூட நாம புத்தாண்டுக்குள் பிரவேசிக்க வேண்டும். மூன்றாவது காரியம், 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 4வது வசனம். 2 கொரிந்தியர் 1:4. 2 கொரிந்தியர் 1:4. ஆ ஆ ஆ ஆ ஆ எங்களுக்கு வர சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். பாருங்க, எல்லா உபத்திரவங்களையும் நீக்கி ஆறுதலை தந்தார். இந்த நாளிலே, இந்த வருடத்துல நமக்கு உண்டான எல்லா உபத்திரவங்களையும் நீக்கி ஆறுதலை தந்தார். இந்த வருடம் முழுவதுமான உண்டான எல்லா உபத்திரவங்கள் இந்த நாளிலே நாம ஆறுதல் அடையும்படியாக கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, அதேதான் உபத்திரவங்களை நீக்கவில்லை. பாருங்க, நாம உபத்திரவத்தோடு இருந்தோம் என்றால் இந்த நாட்கள்ல மனமிட்டு ஆறுதலோடு நாம தேவனை தொழுது கொள்ள வந்திருப்போமா? முடியாது. தேவனை தொழுது கொள்ள முடியாது. உபத்திரவத்தோடு இருந்தோம் என்றால் நாம் யாரு நமக்கு ஆறுதல் தருவார்? குடும்பம் ஆறுதல் தரும், ஓரளவுக்கு தான் ஆறுதல் தருவார்கள். ஆனால் பேரின்பம், நித்திய ஆனந்தம் அவராலே கிடைக்கும், அவராலே உண்டாகும். அவராலே அன்றி நம்முடைய உபத்திரவங்களை நீக்க இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் உபத்திரவங்களோடு கூட புத்தாண்டுக்குள் பிரவேசிக்க கூடாது. அந்த உபத்திரவங்களை மாற்றி ஆறுதலோடு நாம புத்தாண்டுக்குள் பிரவேசிக்க வேண்டும். நாம் ஆறுதலோடு கூட நாம புத்தாண்டுக்குள் தேவனை தொழுது கொள்ள வேண்டும். நாம் மகிழ்ச்சியாக தேவனுக்கு இந்த நாட்கள்ல நாம் ஆராதனை செய்கிறோம். துக்கங்கள் இருக்கும், எல்லாருக்கும் துக்கங்கள் இருக்கும். ஆனால் தேவனுடைய ஆலயத்திற்கு வரும்போது அந்த உபத்திரவங்கள், துக்கங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுகிறார். ஏனென்றால் நம்முடைய தேவன் ஆறுதலின் தேவன். ஹல்லேலூயா. ஆறுதல் செய்கிற தேவன்.
வீட்டிலேயே இருந்திருந்தா அந்த உபத்திரவங்களை கூட அப்படி ஆயிடுச்சு, அப்படி உபத்திரமே, அதான் என்ன செய்வது அப்படி என்றுதான் நாம யோசித்து கொண்டிருப்போம். ஆனால் இந்த நாட்களிலே தேவனை ஆராதிக்கும்படியாக ஆலயத்திற்கு உபத்திரத்தோடு கூட நாம வந்திருந்தால் இந்த நாட்களிலே கர்த்தர் உங்களுடைய உபத்திரவங்களை மாற்றி ஆறுதலோடு கூட புத்தாண்டுக்குள் பிரவேசிக்க கர்த்தர் கிருபை தருவார். ஹல்லேலூயா. நான்காவது காரியம் பாருங்க, 1 யோவான் 5:4. 1 யோவான் 5:4. பாருங்க, நம்முடைய தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நான்காவது காரியம் பாருங்க, உலகத்தை ஜெயிக்கும்படியாக இந்த நாட்கள்ல தேவனுக்கு, அதாவது தேவன் உதவி செய்கிறார். உலகத்தை ஜெயிக்கும்படியாக, பாவத்தை ஜெயிக்கும்படியாக இந்த நாட்கள்ல உதவி செய்திருக்கிறார். பாவத்தை ஜெயித்ததுனால, நாம உலகத்தை ஜெயித்ததுனால நாம இந்த நாட்கள்ல தேவ சமூகத்துல வந்து இருக்கிறோம். அப்படி இல்லை என்றால் நாம என்ன இருந்திருப்போம்? மணி என்ன? மணி 11:25. நேரம் நாம உலகத்தை ஜெயிக்கவில்லை என்றால் நாம எங்க இருந்திருப்போம்? ஃப்ரெண்ட்ஸோட பைக்ல அப்படியே சுத்தி ஜாலியா அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இருப்போம். 12 மணி ஆச்சா, அதாவது ஒரு பாட்டு ஒண்ணு இருக்குமே, அதை போட்டு விட்டு நல்லா அந்த பீச் எல்லாம் போனீங்கன்னா, அப்ப நாம உலகத்தை ஜெயித்தபடியால், பாவத்தை ஜெயித்தபடியால் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அதாவது தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நாம் உலகத்தை ஜெயித்தபடியால் நாம இந்த இடத்துல வந்து அமர்ந்து இருக்கிறோம். அப்படி இல்லை என்றால் பாவம் செய்து நாம என்ன சொல்வது, அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றி இருப்போம். ஊர் சுற்றினா நம்ம அப்படியே அப்படியே வர்றோம், அப்படியே 11:30 மணிக்கு அரை மணி நேரம் அப்படியே சுத்துவாங்க. 2-3 மணி வரை ஆகும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்தை ஜெயிக்கும்படியாக, அதாவது பாவத்தோடு கூட நாம புத்தாண்டுக்குள் பிரவேசிக்காதபடிக்கு அந்த பாவம் எல்லாம் நீங்கி ஜெயம் பெற்றவர்களாக இந்த நாம புத்தாண்டுக்குள் பிரவேசிக்க வேண்டும். அதை இறைவன் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த நாட்கள்ல கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார்.
கொஞ்ச நாட்கள், அதாவது கொஞ்ச நேரம் அது ஜாலியா இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வந்தா என்ன ஜாலியா இருக்கலாமே, சென்னை நாட்கள போய் போகாமல் அவர்களோட சேர்ந்து சுற்றாமல் விட்டு விட்டு அப்படி என்று சில அநேகர் நாமல்ல அநேகர் நினைப்பார்கள் வெளியில இருக்கிறவங்க. ஆனால் அவர்கள் எல்லாம் அந்த காரியத்தை எல்லாம் வெறுத்து நாம் இந்த நாட்கள்ல பாருங்க வந்து தேவனுடைய ஆலயத்துல உட்கார்ந்து தேவனை மகிமைப்படுத்துகிறோம். தேவனுடைய மகிமையோடு கூட புத்தாண்டுக்குள் பிரவேசிக்க நாம காத்து இருக்கிறோம். ஏனென்றால் நாம் உலகத்தை இந்த நாட்கள்ல ஜெயித்து இருக்கிறோம். பாவத்தை ஜெயித்தபடியால் பாவத்தோடு கூட நாம புத்தாண்டுக்குள் பிரவேசிக்காதபடிக்கு ஜெயம் பெற்றவர்களாக இந்த நாட்கள்ல கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஐந்தாவது காரியம் ரோமர் 15:13. ரோமர் 15:13.
பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களின் நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக.
நம்முடைய பாருங்க நம்பிக்கை பெருகும், உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் பாருங்க நம்முடைய நம்பிக்கை பெருகும்படி இந்த நாட்கள்ல கிருபை செய்திருக்கிறார். யார் மேல நம்பிக்கை? தேவன் மேல் உள்ள நம்பிக்கை. தேவன் மேல் உள்ள நம்பிக்கையினால இந்த நாட்கள்ல சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் இந்த நாட்கள்ல நம்மை நிரப்பி இருக்கிறார். இந்த வருடம் முழுவதுமாக நம்ம நம்பிக்கை இல்லாமல் நாம காணப்பட்டிருப்போம். அதாவது அடுத்த நாள் எப்படி நாம நடத்துவது, அடுத்த குடும்பத்தை எப்படி நடத்துவது, இந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி விடுதலையாவது என்று நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்திருப்போம். ஆனால் இந்த நாட்களிலே நம்முடைய தேவன் மேல் உள்ள நம்பிக்கையினால் நம்பிக்கை இந்த நாட்களிலே பெருகும்படியாக நாம் இந்த நாட்கள்ல வந்து அமர்ந்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையோடு கூட நாம புத்தாண்டுக்குள் பிரவேசிக்க வேண்டும். என்ன நம்பிக்கை என்றால், புது வருடத்துல நமக்கு சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாட்கள்ல நாம கடந்து வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கை புது வருடத்திலே பெருக வேண்டும். உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு அவிசுவாசம் இருக்கிறதா? அந்த அவிசுவாசத்துல மாற்றி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கர்த்தர் புது வருடத்திலே அநேக நன்மைகளை செய்வார், ஆசீர்வாதங்களை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு கூட நாம புத்தாண்டுக்குள் பிரவேசிக்கும்படியாக இந்த நாட்கள்ல நாம கடந்து வந்திருக்கிறோம்.
ஹல்லேலூயா. அதாவது சந்தோஷம், நம்பிக்கை பெருகிறது என்றால் நம்மிடத்துல சந்தோஷம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு தான் சந்தோஷம் போய்விடும், சமாதானம் போய்விடும். அப்படி இல்லாதபடிக்கு, அதாவது சந்தோஷம் சமாதானம் இல்லாமல் இந்த நாட்கள்ல அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்ட்ட சந்தோஷம் என்னால என்னன்னு தெரியாது, சமாதானம் என்னால என்னன்னு தெரியாதபடிக்கு இந்த உலகத்துல அநேகர் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மத்தியில நாம நம்மை தெரிந்து கொண்டு நம்முடைய நம்பிக்கை பெருகும்படியாக இந்த நாட்கள்ல கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அந்த நம்பிக்கை இந்த நாட்கள்ல நமக்கு பெருக வேண்டும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருடத்தில் உண்டான குறைவுகளை இந்த நாட்கள்ல தேவன் நிறைவாக்க வல்லமையுள்ள தேவனாக அவர் இருக்கிறார். நிவிர்த்தி செய்வார், குறைவுகளை நிவர்த்தி செய்வார். சொல்ல முடியாத வியாகுலங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட்டிருக்கலாம். இந்த நாட்கள்ல அந்த வியாகுலத்தோடு கூட புத்தாண்டுக்குள் பிரவேசிக்காதபடிக்கு வியாகுலங்கள் நீக்கி மரணத்துக்கு எதுவான துக்கங்கள் எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே மாற்றி புத்தாண்டுக்குள் அதாவது மகிழ்ச்சியோடு கூட பிரவேசிக்கும்படியாக நாம் இந்த நாட்கள்ல கடந்து வந்திருக்கிறோம். பரிபூர்ண ஆனந்தம், நித்திய பேரின்பம் அதோடு கூட பிரவேசிக்கும்படியாக நாம் இந்த நாட்கள்ல கடந்து வந்திருக்கிறோம். ஏனென்றால் நம்மை இந்த வருடம் முழுவதுமாக காப்பாற்றி போஷித்து பராமரித்தபடியால் அதற்கு நன்றி செலுத்தும்படியாக நாம் அந்த நாட்கள்ல கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய எல்லா உபத்திரவங்களையும் நீக்கி நமக்கு ஆறுதல் செய்கிறபடியால், எல்லா உபத்திரவங்களையும் மாற்றினபடியால் நாம் இந்த நாட்கள்ல கடந்து வந்திருக்கிறோம். மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு, ஆறுதல் செய்வார் என்ற நம்பிக்கையோடு புத்தாண்டுக்குள் பிரவேசிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய தேவன் ஆறுதலின் தேவன், ஒவ்வொருவருக்கும் ஆறுதலை தருவார். உலகத்தை ஜெயித்தபடியால், பாவத்தை ஜெயித்தபடியால் நாம நாட்கள்ல கடந்து வந்திருக்கிறோம். இருந்தால் அதை இருக்கிற கொஞ்ச பாவத்தையும் புத்தாண்டுக்குள் அதை பிரவேசிக்கும் போது அது எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு பரிசுத்தத்தோடு நாம புத்தாண்டுக்குள் பிரவேசிக்கும்படியாக நாம கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய நம்பிக்கை பெருகும்படியாக, தேவன் மேல் உள்ள நம்பிக்கை பெருகும்படியாக இந்த நாட்கள்ல நாம கடந்து வந்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையினால் நான் இந்த நாட்கள்ல சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் புத்தாண்டுக்குள் பிரவேசிக்கும்படியாக கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் கிருபை தந்திருக்கிறார். வந்த எல்லாருக்கும் கிருபை தந்திருக்கிறார். குடும்பம் குடும்பமாக அந்த கிருபை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் உங்கள் மூலமாக அந்த கிருபையை தந்திருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இருக்கிற கொஞ்ச மணி நேரத்துல கர்த்தர் சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு, ஆறுதலோடு, ஆனந்தத்தோடு, வியாகுலங்கள் நீங்கி, துக்கங்கள் இருந்தால் அதை மாற்றி, குறைவுகள் இருந்தால் அதை மாற்றி, நம்பிக்கையிலே குறைவு இருந்தால் அவை எல்லாவற்றையும் மாற்றி புத்தாண்டுக்குள் நாம புது சிருஷ்டியாக பிரவேசிக்கும்படியாக நாம கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. 109வது.